ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாங்க. ஒட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட இடம்தாங்க. ஆரைக்குளம் கிராமத்தில் 1 ஏக்கர் 83 சென்ட்டுங்க. சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. தற்போது இந்த இடத்துல உளுந்து விதைத்துள்ளார்கள்ங்க. No EB, no fencing, no borewell, no open வெல்லுங்க. எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார வயர்களோ கம்பிகளோ இந்த இடத்திற்கு உள்ளேயோ இல்லை வெளியேயோ செல்லவில்லைங்க. கிராமத்திற்கு அருகிலேயே உள்ளதுங்க. வடக்கு பார்த்த இடம். 322 அடி தாரோடு முகப்புடன் உள்ளதுங்க. இந்த இடம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. ஏக்கரின் விலை 6 லட்சம் மட்டுமேங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தமாக 11 லட்சம்ங்க. பத்திரப்பதிவு இலவசம். கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.